ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சமீப நாட்களாக எங்க வந்து சோஷியல் மீடியா பக்கம் போனாலுமே அவங்க அவங்களுடைய ஒரிஜினல் ஃபோட்டோ போடாம ghibili, கிபிலியா ஜிப்லியா எப்படின்னா வச்சுக்கலாம். ஸோ அதில் அதை வந்து போட்டு அதை ஒரு அவுட் எடுத்து அந்த chatgpt அவங்களுடைய அந்த இதில் போட்டு எடுக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஃபோட்டோ சுற்றிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் அதனால் வரப்போகும் ஆபத்துகள் அல்லது அதனால் இப்போதைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் கோர்வையாக பார்க்க போகிறோம். இது கூட சேர்த்தி இந்த ghibili ஆகட்டும் இல்லை வேற எந்த ஒரு பிஜிலி வந்தாலுமே இது மாதிரி, அதாவது உங்களுடைய பர்சனல் விஷயங்களை ஆன்லைனில் இன்னொரு சோர்ஸுக்கு அப்லோட் பண்ணும்போது பார்த்து ஜாக்கிரதையாக அப்லோட் பண்ணுங்க. ஏன்னா சமீப வருடங்களாகவே, ஏன்னா முதல்ல இருந்தே இருந்திருக்கு, இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நிறையா பாஸ்டில் நடந்த சில விஷயங்களும் நான் வந்து எக்ஸாம்பிளாக சொல்லி சொல்ல போகிறேன், அந்த கம்பெனிஸ் என்ன முறைகேடுகள் பண்ணாங்கன்றத. ஸோ ஓவரால் ghibili நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா எதுக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் எனிவேஸ் ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? மார்ச் 26ஆம் தேதி இந்த சாட் ஜிபிடியோடைய நிறுவனர் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் பேர் வந்து சாம் ஆல்ட்மன் சொல்லிட்டு அவரு இந்த ghibli art, இந்த ஒரு போட்டோ ஜென்ரேட்டரை வந்துட்டு அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு போஸ்ட் மாதிரி ஒன்று போட்டுடுறாரு. அவரோட பழைய கதைகள்லாம் போட்டுற மாதிரி போடுறாரு. ஒரு சில நாட்கள்லயே இது வந்து பயங்கரமா வேர்ல்டு ஃபுல்லா வைரலும் ஆயிடுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இதோடைய பாப்புலாரிட்டி வந்துட்டு அப்படியே ஆரம்பிச்சு சுத்திட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து பரவ ஆரம்பிச்சிருது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரே என்ன போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு என்ன சொல்றது, இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, ஒரு மாதிரி எங்களுடைய அந்த ஜிபியூ வந்துட்டு ஹேங் ஆகி நிற்குது, ஸோ இவ்வளோ பேர் யூஸ் பண்ணாதீங்க, பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவரே கெஞ்ச அளவுக்கு போயாச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த கிப்ளின்றது வந்து ஃபேமஸாக போயிட்டு இருக்கு, போய்கிட்டும் இருந்துச்சு. ஆப்வியஸாக வந்து போகவும் போகுதுன்னு சொல்லலாம். இங்கே ஒரு குறுக்கால ஒரு ஸ்பீட் பிரேக்கரை போட்டு இந்த பக்கம் வருவோமே, இதனால ghibli ஜிப்ளி, சரி இது எங்கேருந்து வந்துச்சு, நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் மொபைல் யூஸ் பண்ணுறவங்க பிக்சார்ட் மாதிரி ஆப்ஸில் இந்த மாதிரிலாம் அப்படியே போட்டால் வந்து கார்ட்டூனாக மாறும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் ஜிப்ளியான்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து மயாசாக்கி அப்படின்னு சொல்லப்படுறவர் 2013 த விண்ட் ரைசஸ்ன்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு படத்தில் வந்துட்டு யூஸ் பண்ண ஒரு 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 ஃபார்ம் ஆஃப் ஆர்ட் ஃபார்ம்னு சொல்லலாம். இதுக்காக அவர் வந்து ஆஸ்கார் கூட வாங்கியிருக்கிறாரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஆர்ட் தான் இந்த ஜிப்ளின்றது. இதை ஒரு மாதிரி ஒரு பேஸாக வச்சு இதை வந்து கொஞ்சம் உல்டாலாம் பண்ணி அவர் பேசிக்காக இந்த மயாசாக்கின்றவர் வந்து இதை வந்து வரைவார், கைப்படவே வந்துட்டு வரைஞ்ச ஒரு ஆர்ட்டை வந்து இப்போ AI மூலமாக அப்படியே போட்டோன்னே ஓகே ஒரு பட்டன் அழுத்தினா வந்துட்டு வர மாதிரி வந்துட்டு இப்போ டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு எக்ஸ்கியூஸ் மீ, இதுக்கு மயாசாக்கி வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். இதை வந்து கிட்டத்தட்ட இது வந்து தேவையில்லாதது, ஒரு மாதிரி வந்து கிட்டத்தட்ட சோலே கெடுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப வந்துட்டு மன வேதனையோட வந்து போட்டிருக்கிறாரு. எந்த காலத்துலையும் அதை சப்போர்ட் பண்ண மாட்டேன்ற அளவுக்கு ரொம்ப வந்துட்டு மன வேதனையில வந்துட்டு போட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஆல்ரெடி பேசணும் இல்லைங்களா, இந்த கிப்ளின்றது வந்து வேர்ல்டு வைட் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது மூலமாக பயங்கரமான வந்துட்டு ஒரு அவங்கவுங்க எல்லாரும் இஷ்டத்துக்கு ஃபோட்டோவை போட்டு இது பண்ணுறது ஆப்வியஸாக ஒரு ட்ரெண்டுன்னு பிடிச்சதுன்னா அப்படியே கரகரன்னு போயிட்டே இருக்கும்ல. சரி, ஓகே, இப்போ அதை பார்த்தாச்சு. நம்ம chatgpt அவங்களுடைய நிறுவனர் என்ன சொன்னாருன்னு பார்த்தாச்சு. இப்போது இந்த ghibili மற்றும் இது மாதிரி இருக்கிற ஆப்ஸ் மூலமாக இருக்கிற அந்த ஒரு சின்னன்னு சொல்ல முடியாது, காமனான ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேட்டா பைரசி. ஏன்னா நம்மளுடைய ஒரு ப்ரைவேட்டான அல்லது பர்சனலான ஒரு விஷயங்களை அங்கே அப்லோட் பண்ணுறோம். அது மூலமாக நமக்கு அது வந்து ஒரு அவுட்டை கொடுக்குது இல்லைங்களா? நம்ம அப்படி அப்லோட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அவங்கள்ட்ட ஒரு ஸ்டோரேஜில் வந்துட்டு சேவ் ஆகிட்டு தான் இருக்குது. இன்ஃபேக்ட் chatgptயே வந்துட்டு அவங்களுடைய AI ட்ரைனிங்ஸு மேற்கொண்டு வேறு சில டெஸ்டிங் ப்ராசஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவங்க இதிலே வந்து போட்டுக்கும் வேறு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது மூலமாக அந்த data theft, ஃபேஸ்புக் வந்துட்டு ப்ரைவசியே இல்லை, அதெல்லாம் தூக்கிட்டு போகுது, நம்ம டேட்டாலாம் உருவாங்க நிறைய நம்ம பார்த்துட்டு போகல, எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் chatgptயில் கேட்குற ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொஷின் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், how to cook a biryani or ஏதோ சம்திங் நீங்கள் chatgptயில் பேசுகிறீங்கன்னா அதுவுமே அதோட இதில் வந்து ஸ்டோர் செய்யப்படும். ஸோ இது தேவையா தேவையில்லைன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய ப்ரைவேட்டாக போடுற ஃபோட்டோஸ் இது எல்லாமே வந்துட்டு இன்னொரு பக்கம் வேற எங்கேயோ போக போகுதுன்றதை வந்துட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. இது இன்னும் நம்ம வந்து ப்ரிசைஸாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு கரெக்டாக வந்து அந்த பேர் வந்துட்டு மறந்து போச்சு. I think clear view அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு AI ஒரு அது ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்குன்னா முறைகேடாக ஆன்லைனில் கிட்டத்தட்ட எவ்வளவோ அதிகமான பேருடைய அந்த ஃபோட்டோ ஃபேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, மேபி என்னோட ஃபோட்டோ உங்களோட ஃபோட்டோவோட இருந்திருக்கலாம். அதெல்லாம் வந்துட்டு திருட்டுத்தனமாக எந்த ஒரு பர்மிஷனும் வாங்காமல் அவங்க அதை வந்துட்டு எடுத்து அவங்களுடைய ஓன் பர்பஸ்க்கு வந்துட்டு வேற மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணி இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை வந்துட்டு கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட போன வருஷம் நினைக்கிறேன் பயங்கரமான ஒரு ஃபைன்லாம் அந்த கம்பெனிக்கு போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 33 மில்லியன்லாம் ஃபைன் கட்ட வச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல நம்ம வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் நம்ம இந்த ATM number, பின் கார்டு அதெல்லாம் நம்ம பத்திரமா வச்சுக்கணும், அதெல்லாம் டேட்டாஸ் ரொம்ப முக்கியம். ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருக்க போனால் நம்ம அந்த இரும்பு திரை படத்தெல்லாம் பார்த்துட்டு இல்லைங்களா. ஸோ அதோட அடுத்த கட்டம் தான் இப்போ போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்மளுடைய அந்த ஐடிஸ் அவரோட அந்த ஃபோட்டோலாம் வச்சு AI மூலமாக நம்ம பேசுகிற மாதிரியே வந்துட்டு என்ன வேணால் நம்ம பண்ணலாம் இல்லைங்களா. ஆப்வியஸாக அதுக்கு நம்ம வந்து திருட்டுத்தனமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எங்கேயாவது நம்ம ஃபோட்டோவே எடுத்து பண்ணிக்கலாம். பட் எனிவேஸ் இதோடைய ஆபத்துகள் நிறையா இருக்குன்றதை வச்சுக்கோங்க. இதை வந்து டார்க் வெப்பில் போடலாம், இதை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்கே என்ன வேணால் நடக்கலாம். இதே மாதிரி 23andMe அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனி என்ன பண்ணியிருக்குன்னா உங்களுடைய, அதாவது அதில் யாரெல்லாம் வந்துட்டு அந்த ஆப் அந்த அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணாங்களோ அந்த இதை அதில் வந்துட்டு உங்களுடைய ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷன்ஸு அந்த மாதிரி நிறையா எக்ஸ்ட்ரா ரொம்ப வந்துட்டு பர்சனல் சொல்கிறத விட பயாலஜிக்கல் இன்ஃபர்மேஷன், ஜெனட்டிக்கல் இன்ஃபர்மேஷன், பேசிக்காக டிஎன்ஏவோட இது அந்த மாதிரிலாம் ரொம்ப டீட்டெயிலாக வந்து கேட்டு வச்சுட்டு இருந்த ஒரு அது ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனி இப்போ வந்துட்டு ஃபார் சேலுக்கு வருது. ஸோ அதனால என்னப்பா வந்துட்டு போட்டுமே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, யோசிச்சு பாருங்க, அந்த 23andMe அப்படின்ற அந்த கம்பெனியில் எவ்வளோ டேட்டாஸ் இருக்கும், எத்தனை பேர் அவங்களுடைய பர்சனல் டிஎன்ஏ ஒரு பர்சனல் விஷயங்கள், பர்சனல் நான் சொல்கிறது ரொம்ப அந்த இதாக சொல்கிறேன், அந்த ஜெனட்டிக்கலாக அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ அந்த விஷயங்களும் அதில் இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது தவறாக வேறு ஏதாவது கம்பெனிக்கு போச்சுன்னா இதை வச்சு என்ன வச்சு எடுப்பாங்க? ஏன்னா இப்போ எல்லாமே டேட்டா தான் வந்துட்டு ஃபுல் பவர் அப்படின்றதுனால வந்துட்டு இதை வச்சும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கும்போது நிறைய பேர் இப்போ அந்த கம்பெனிக்கு வந்து இதை வந்து விற்காதீங்க அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் அது போக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாடர்ன் உலகில் டேட்டா வந்து பயங்கரமாக பவராக இருக்கிற இந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய டேட்டாவை பாதுகாப்பாக பத்திரமாக ரொம்ப வந்துட்டு இருக்குதே ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு எதுலேயும் வந்து போடாமல் கொஞ்சம் சேஃபாக இது தேவையா, இது போட்டால் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணால் பெட்டர்ன்னு நான் வந்து நினைக்கிறேன். So with that I end this video. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.